அனைவருக்கும் வணக்கங்க. கரணங்கள் வந்து மொத்தம் பதினோரு கரணங்க. பதினோரு கரணத்துக்கும் பதினோரு அதிபதி இருக்கிறாங்க. கரணம் வந்துங்க பவக்கரணம், பாலவக்கரணம், கௌளவம், தைத்துளம், கரசை, வன்னிசை, பத்திரை விஷ்டிகரணம்னு சொல்லாங்க, பத்திரைகரணம்னு சொல்லலாம், சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், சிம்ஸ்துக்களம், பதினோரு கரணம் இருக்குங்க. இந்த பதினோரு கரணத்துக்கும் கிரகங்கள் பார்த்திங்கன்னா பவத்துக்கு செவ்வாய்ங்க, பாலவத்துக்கு ராகு ராகு கௌளவத்துக்கு சனி பகவான், தைத்துளத்துக்கு சுக்கிரன், கரசைக்கு சந்திரன், வனிசைக்கு சூரியன், பத்திரை விஷ்டி கேதுங்க, சகுனிக்கு வந்து சனி பகவான், சதுஸ்பாதத்துக்கு குரு பகவான், நாகவத்துக்கு ராகு, கிம்ஸ் துக்கணத்துக்கு வந்து புதன் பகவானுங்க. இதுக்கு மிருகமும் இருக்குதுங்க. சிங்கம், புலி, பன்றி, கழுதை, யானை, காளை, கோழி, காகம், நாய், பாம்பு, புழுங்க. இது அப்படியே கரண் லைனாக அப்படியே வந்துருச்சுங்க. இதுக்கு வந்துங்க தேவதை பார்த்திங்கன்னா இந்திரன், பிரம்மா, மித்திரன், பித்ருக்கள், பூமாதேவி, சிறுதேவி, யமன், ஸ்ரீ விஷ்ணு, மணிபாத்திரன், ஆதிதேவன், வாயுதேவன். இதுக்கு வந்துங்க கடவுள் பார்த்திங்கன்னா நரசிம்மர் வருவாருங்க, ஐயப்பன் மாதேஸ்வரமலைங்க பாலவத்துக்குங்க, கௌளவத்துக்கு வராகமூர்த்தி வாராகியம்மன், தைத்துளத்துக்கு சேஷ்டாதேவிங்க, கரசைக்கு விநாயகர் பெருமாள், வனிசைக்கு நந்திதேவர், திருச்செந்தூர் பெருமாள் வருவாருங்க, நந்திதேவர் அல்லது திருச்செந்தூர் முருகன் பத்திரைக்குங்க, சகுனிக்கு சனீஸ்வரனுங்க, சதுஸ்பாத்துக்கு பைரவர் வருவாருங்க, நாகத்துக்கு நாகராஜர் வருவாருங்க, திம்ஸுக்கு வந்து தன்வந்திரி வருவாருங்க. இப்போ அவரவர் பிறந்த கரணத்துக்குரிய மே சொன்ன வ விஷயங்களெல்லாம் பயன்படுத்தி வந்தாங்க. எடுத்த காரியமெல்லாம் வெற்றியாக நடக்குங்க. அந்தந்த மூலக்கடவுளை வடப்படுறப்போ சுபகாரியங்களை மனதில் நினைத்த காரியம் ஜெயமாகுங்க. பயணம் மேற்கொள்ளும் போதுங்க மனதில் எண்ணியது நன்மையாக நடந்தேறதுக்குங்க மேற்கண்ட சுப கரணங்கள் அதற்குண்டான குணத்தன்மைகள் அல்லது மலர், வாசனை திரவியம், ஆகாரம் உட்கொள்வது, தூபம் போடுவது, இவருக்குன்னா உன்னால் எந்தெந்த நேரத்தில் செய்ய முடியுமோ அது சகல விதமான வெற்றியையும் தருங்க. இது அந்த கரணத்திற்குண்டான பகவான்களை வழிபடும் போது ரொம்ப சிறப்பை தருங்க. அதே மாதிரி தாங்க திதிகளும் இருக்குதுங்க. திதி வந்துங்க வளர்பிறையில் பதினஞ்சு திதிங்க, தேய்பிறையில் பதினஞ்சு திதி இருக்குது. அதற்குண்டான கடவுளை வழிபடும் போதுங்க எல்லா கடவுளையும் திதி கடவுள் வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. கரணக்கடவுள் வந்துங்க செகண்டுங்க, யோக கடவுள் தேர்டுங்க. ஃபஸ்ட்டு திதி கடவுள் அவர் திதி கடவுளை வணங்குவது சிறப்புங்க. இப்போ திதிக்கு வந்து அடுத்தது சொல்கிறேங்க. நன்றி, சுபம்.